இரவு தொழுகை தொழுகின்ற விதம் பற்றி இலங்கை ஆலிம் ஒருவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் வழங்கி இருக்கின்றார். யூடியூப் தளத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த பதிலை முன்வைத்து இவர் கூறுவது சரியானதா என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சலபித்துவ ஆலிமான இவர் அதே சலபித்துவ பிரிவினரால் உருவாக்கப்பட்ட இரவு தொழுகையிலுள்ள ஒரு பித்அத்தான முறைமையை அதற்கு ஹதீஸிலே ஆதாரம் கிடையாது என்ற சரியான ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். 3 ரக்காத் இரவு தொழுகை வித்ர் தொழுகின்றவர்கள் ஒரே சலாத்துடன் இறுதி ரக்காத்தில் மாத்திரம் அத்தஹியாத்தில் அமர்ந்து தொழுகின்ற முறைமையை இந்த சலபித்துவ பிரிவினர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்படி ஒரு தொழுகை சுன்னாவிலே கிடையாது. அதனை இந்த ஆலிம் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அது வரவேற்கத்தக்க விடயம். அதே நேரத்தில் இந்த பதிவிலுள்ள மிகப்பெரிய முக்கியமான தவறு, இரவு தொழுகைகளின் எண்ணிக்கைகளில் அதிகபட்ச எல்லை என்பது கிடையாது. எத்தனை தொழுதாலும் அப்படி நாம் தொழலாம், அது பித்அத்தாக மாட்டாது என கூறியிருப்பது இந்த ஆலிமுடைய இந்த பதிவிலுள்ள மிகப்பெரிய தவறாகும். எமது சமூகத்தில் மிக அதிகமானவர்கள் இரவு தொழுகை நபி அவர்கள் 23 தொழுதார்கள் என கூறி, அப்படி தொழுவதுதான் வழிமுறை என கூறி, நபி தொழுதது போன்று தொழுதவர்களை பகைக்கின்ற அளவிற்கு ஒரு பித்அத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். வெறுமனே நபி தொழுத எண்ணிக்கையை விட அதற்கு அதிகமாக தொழலாம் என்ற பிழையான கருத்துக்களை ஒரு சிலர் கூறியிருந்தாலும், அத்தகைய கருத்திலே மிக மோசமானதும் பித்அத்தான முறைமையானதும் 23 ரக்காத்துக்கள் இரவு தொழுகையாக நபி அவர்கள் தொழுததாக கூறி வேக வேகமாக கோழி கொத்துவது போன்று தொழுதுவிட்டு அதுதான் சுன்னா என கூறுவது நிச்சயமாக பித்அத் ஆகும். இந்த பித்அத் முஸ்லிம்களை ஒன்றிணைக்கின்ற இந்த பூமியின் முதல் மஸ்ஜிதான கஅபாவிலும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்றோம் என கூறிக்கொண்டு இந்த பித்அத் இடம்பெறுகின்றது. ஆனால் அந்த நாட்டை பின்னணியாக கொண்டு செயல்படுகின்ற இந்த சலபித்துவ ஆலிம்கள் அவர்களிடம் இருக்கின்ற பித்அத்தை அது பித்அத் கிடையாது என கூறியிருப்பது அல்லாஹ்வை பயந்து அவர்கள் சிந்திக்க வேண்டிய விடயமாகும். அதே போன்று தஹஜ்ஜுத் என்பது தூங்கி எழுந்து தொழுதால் தான் அது தஹஜ்ஜுத் என்ற கருத்தை பதிவு செய்கின்றார். இதுவும் தவறானதாகும்.
இரவு தொழுகை விடயத்தில் நபியின் முக்கிய இரண்டு சுன்னாக்களில் ஒன்று, அதனை செய்வதற்கு மற்றொரு விடயம் இருந்தால் மட்டும்தான் அதனை செய்ய முடியும் என்று இவர் கூறியிருப்பது மற்றொரு தவறாகும். 13 ரக்காத்துக்கள் நபி அவர்கள் தொழுதது போன்று அதற்கு மேலதிகமாக தொழாமல் இருக்க வேண்டும் என கூறுகின்றவர்களுக்கு, அப்படி என்றால் அதன் முதலிரு ரக்காத்துக்களிலே நபி அவர்கள் 5 ஜுசுகள் ஓதினார்கள் என்பதால், அப்படி அந்த 5 ஜுசு ஓதினால் மட்டும்தான் இரவு தொழுகை நபி அவர்கள் தொழுத எண்ணிக்கையாக 13 மட்டுமே தொழ வேண்டும் என கூறலாம் என்ற பிழையான கருத்தை இவர் முன்வைக்கின்றார். உண்மையில் அந்த இரண்டும் இரண்டு சுன்னாக்களாகும். பின்னால் உள்ளதை செய்தால்தான் முன்னால் உள்ளதை செய்யலாம் என்பது இவருடைய புரிதலில் உள்ள தவறாகும். இது தவறு என்பதை குர்ஆன் வசனமும் கூறுகின்றது, நபியுடைய இரவு தொழுகை பற்றிய ஹதீஸ்களும் கூறுகின்றன. இரவு தொழுகை என்பது முதலாவது தொழுகின்ற இரு ரக்காத்துக்கள் மிகச் சுருக்கமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு தொழுகின்ற இரு ரக்காத்துக்களும் எம்மால் முடிந்த அளவு மிக நீண்டதாக இருக்க வேண்டும். அதன் பிறகு ஒவ்வொரு இரண்டு ரக்காத்துக்களும் முன்னைய அந்த மிக நீண்ட ரக்காத்துக்களோடு ஒப்பிடும்போது அதனை விட சற்று குறைந்து குறைந்து வர வேண்டும். அதே நேரத்தில் இவ்வாறான நீண்ட தொழுகைகளுக்கு மிகப்பெரிய சூறாக்களை அமைதியாக ஆறுதலாக அதே நேரம் எம்மால் முடிந்த அளவு ஓதுவதென்பது சுன்னாவாகும், நிபந்தனை கிடையாது. இரவு தொழுகை பற்றி அல்லாஹ் கூறும்போது 73வது அத்தியாயத்தின் 20வது வசனம், ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், அல் குர்ஆனிலிருந்து உங்களால் முடிந்ததை ஓதிக்கொள்ளுங்கள் என்றுதான் அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய கட்டளையை செயல்படுத்தி காட்டிய நபி அவர்களும் நபியுடைய காலத்தில் நபி அவர்கள் ஓதிய அதே சூறாக்களை அதே அளவு ஓதுங்கள் என எங்கும் கட்டளையிடவில்லை. நபியுடைய காலத்தில் நபி தோழர்கள் அவர்களால் முடிந்ததை ஓதுவதை அவர்கள் செவிமடுத்திருக்கின்றார்கள், அனுமதித்திருக்கின்றார்கள். எனவே ஒட்டு மொத்தத்தில் இரவு தொழுகை பற்றிய இவருடைய பதிவிலே இவர்கள் சார்ந்தவர்களே செய்கின்ற ஒரு பித்அத் எடுத்து காட்டியிருக்கின்றார். அது நல்ல விடயம். அதே நேரம் கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் மிக அதிகமானவர்கள் இரவு தொழுகையில் செய்கின்ற பித்அத் பொதுவாக இரவு தொழுகையில் பித்அத் கிடையாது என கூறியதன் மூலம் ஒரு பித்அத்தை சரி கண்டிருப்பது இவருடைய மிகப்பெரிய தவறு. ஒட்டுமொத்தத்தில் இரவு தொழுகையை நாம் எப்படி தொழ வேண்டும் என்பதை இறுதியாக சுருக்கமாக கூறிவிடுகின்றோம். கியாமுல் லைல், தஹஜ்ஜுத், வித்ர் இது போன்ற அத்தனை பெயர்களும் இரவு தொழுகையைத்தான் குறிக்கின்றது. அதனை இந்த ஆலிமும் சரியாக கூறியிருக்கின்றார். முதலிலே மிகச் சுருக்கமாக 2 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். அதன் பிறகு நாம் தொழுகின்ற ரக்காத்துக்களிலே மிக நீண்டதாக 2 ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். அதன் பின்னால் வருகின்ற இரண்டிரண்டு ரக்காத்துக்கள் இரண்டிரண்டாக நாம் தொழ வேண்டும். முன்னைய நீண்ட ரக்காத்தோடு ஒப்பிடும்போது அதனை விட சற்று குறைந்து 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 வரக்கூடிய நிலையிலே நாம் தொழ வேண்டும். வித்திர் என்பது இறுதியாக ஒரு ரக்காத் வித்திர் தொழுது நாம் முடித்துக் கொள்ள முடியும். அதே நேரத்தில் இரவு தொழுகையிலே வித்திர் என்ற பெயரிலே 1, 3, 5, 7, 9 வரைக்கும் ஒரே சலாத்தோடு வித்திர் நாம் தொழ முடியும். அந்த 3 ரக்காத்துக்களை தவிர வித்திர் 3 தொழுவதானால் 2 சலாத்திலே 2, 1 என அதனை பிரித்து தொழ வேண்டுமே ஒழிய மூன்றையும் ஒரு சலாத்தோடு தொழுவதென்பது அதுவும் ஒரு பித்அத்தான முறைமையாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் இரவு தொழுகை பற்றி இந்த சலபித்துவ ஆலிம் கூறிய விடயங்களில் சரியானவையும் இருக்கின்றன, பிழையானவையும் இருக்கின்றன. அந்த சலபித்துவ கொள்கை உடையவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு முக்கிய பித்அத், அதற்கு ஹதீஸிலே ஆதாரம் கிடையாது என்பதை இதே சலபித்துவ ஆலிம் கூறியிருக்கின்றார். அதுதான் 3 ரக்காத் வித்திர் தொழும்போது இறுதி ரக்காத்தில் மாத்திரம் அத்தஹியாத்திலே அமர்ந்து 3 ரக்காத்தை ஒன்றாக சேர்த்து தொழுவது என்பது இது சலபித்துவ பிரிவினரால் ஏற்படுத்தப்பட்ட பிதஅத்தாகும். அவ்வாறு தொழுவதை நபி அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். எனவே இரவு தொழுகையின் உச்சபட்ச அளவு நபி அவர்களை பின்பற்றி 13 ரக்காத்துக்களுக்கு உட்பட்டதாக நாம் தொழ வேண்டும். முடியுமானவரை அதிகமாக குர்ஆனை ஓதி மிக நீண்டதாக அமைதியாக ஆறுதலாக நாம் தொழ வேண்டும். இரவு தொழுகையின் விசேடமே இரண்டிரண்டாக நாம் தொழுது ஒன்றை தொழுது நாம் ஒற்றையாக்குவது, அவற்றை மிக நீண்டதாக அமைதியாக முடியுமானவரை அதிகமான அளவு குர்ஆனை ஓதி ருக்கு, இஅ்திதால், சுஜூத், இரு சுஜூதுகளுக்கும் இடையிலே என மிக அமைதியாக நீட்டி தொழுவதுதான் இரவு தொழுகையாகும். எனவே நபியை போன்று நாம் தொழ வேண்டும். நபியை விட அதிகமாக தொழும் அளவிற்கு ஆனால் நபியுடைய தொழுகையின் அந்த தரம் பெருமதி இல்லாத முறையில் தொழுவதென்பது நிச்சயமாக நபி வழியும் கிடையாது, அல்லாஹ்விடம் உயர்வை பெற்றுத் தருகின்ற உயர்வான முறைமையும் கிடையாது. குறிப்பாக 23 ரக்காத்துக்கள் அது நபி வழி என கூறி எம்மிலே மிக அதிகமானவர்கள் தொழுவதென்பது நிச்சயமாக அது பித்அத்தாகும். நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்கள் அதனை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.